கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி வாக்கினால் மறுமொழி தருகின்ற தேவன். யாத்திராகமம் 19வது அதிகாரம் 18வது வசனம் 19வது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகை காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். கர்த்தருடைய வருகை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அக்கினியில இறங்கினாராம், மலை அதிர்ந்துச்சான். ஆனாலும் மோசே பேசின போது கர்த்தர் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். எவ்வளோ நல்ல தகப்பன், எவ்வளோ நல்ல தெய்வம் பாருங்க. அதாவது இன்னைக்கு ஒருத்தங்க ஒரு ஹை பொசிஷன், உயர்ந்த பதவிக்கு போனாலே அவங்க கூட பழகுனவங்கள எட்டி கூட பார்க்கறது கிடையாது. ஆனால் மகா பெரிய தேவன், அவர் ஒருவரே தேவன். அவர் மோசேக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தாராம். அவர் இறங்கினோடனே மலை அதிர்து, அக்கினி புகைக்காடா இருக்கு, எப்படி இருக்கு? ஆனாலும் மோசேயோட அவர் பேசுறார். எவ்வளோ நல்ல தகப்பன் இல்லையா? இன்னைக்கு நம்மளுக்கு சொல்லப்படுற நற்செய்தி அதுதான். அவர் நம்ம கிட்ட வாசம் பண்ண விரும்புகிறார். நம்ம தகப்பனா, நம்ம சிநேகிதனா, நம்ம நண்பனா, நமக்கு எல்லாவற்றையும் செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கார். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும், அவரோட பேசுங்க. அவர் தம்முடைய வாக்கினால் மறுமொழி கொடுப்பார். உங்கள் காரியங்களை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். இன்னைக்கு அவர்கிட்ட பேச நேரம் கொடுப்பீங்களா? கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கர்த்தர் மறுமொழி கொடுப்பார். இதுவே இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும்.